மகா அண்ணா அவர்களின் தன் தாயாக வரக்கூடிய சின்னப்பிள்ளை அம்மா அவர்கள் இறந்து 3ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலிக்காக தன் மகனாகிய மகா அவர்கள் நடத்தக்கூடிய நாடகம், அதாவது தாய் தந்தை வனவாசம் குணசீலன் பட்டாபிஷேகம் என்ற நாடகத்தை அதாவது எங்களால் முடிந்த அளவு நடித்துள்ளோம். இந்த நாடகத்தில் ஏதாவது ஒரு பிழைகள் இருந்தால் தன் குழந்தை எவ்வாறு ஆதரிக்கிறாரோ அவ்வாறு ஆதரிக்க வேண்டும் என்று எங்களது நல்லூர் தங்கராஜ் சேகர் நாடக சபா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் சென்று வரலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாடகத்தை விளம்பரம் செய்யக்கூடிய ஸ்ரீ Selvam Giramiya Therukoothu
அவர்களுக்கும்
அவர்களுக்கு
மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அதாவது குணசீலனுக்கு இதோ இந்த நந்தாபுரி பட்டணத்தை, சிவநந்தாபுரி பட்டணத்தை பட்டம் கட்டி வைக்கிறோம்.
கண்ணாடி.
பட்டங்கள் தரித்தாரே குலசீல பாலனுக்கு பட்டங்கள் தரித்தாரே. பட்டங்கள் தரித்தாரே ஒரு மனதாகவே. அம்மா ஏலேலா அம்மா ஏலேலா அம்மாடி அம்மா ஏலேலா அம்மா ஏலக்கவி அம்மாடி அம்மா நான் பாட அம்மா எழுவிப்பா அம்மாடி அம்மா இலகு விப்பா அம்மா இலகு விப்பா எலுமிச்சிக்க அம்மாடி அம்மா கூறு விப்பா.
சுண்ணாம்பு போருக்கா வெத்தலை தான் ஒன்று கிள்ளி போடு. வெத்தலை வெத்தலை போடு.
கை தட்டுங்க எல்லாம், எல்லாம் கை தட்டுங்க.
என்னைக்குமே நீ நல்லா இருக்கணும்.
அவட்டான
அது மட்டும் இல்ல, ஒரு லட்சக்கணக்கில் செலவு செஞ்சிருக்கிறாரு.
ஆமா.
அந்த அம்மா பல்லாண்டு பல்லாண்டு ஆயிரத்தை போச்சு.
அர்ரா.
பல்லாண்டு.
இன்னும் அது மட்டுமல்ல, கற்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணா கிராமிய யூடியூப் சேனல் நம்ம செல்வன் அவர்கள் இதோ இன்று எடுத்த நாடகமாகப்பட்டது இன்றே வரும், இன்று வரும், நாளை வரும், எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம். அருமை அண்ணா அவர்களுக்கு நம்முடைய ஜமா குருவின் சார்பாக ஒரு நெஞ்சார்ந்த முத்தார்ந்த வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.